நீ சொன்ன மாதிரி பூ கட்டி பூஜையில வச்சு எடுத்து வந்திருக்கிறோமா சாமி நல்லா கூப்பிட்டுக்குமா என்ன தேடுறீங்க இல்ல இந்த பூவை நீ எடுக்கூடாது நானும் எடுக்கூடாத மணி அதான் மூணாவது மனுஷன் யாராவது தட்டுப்படுறாங்களான்னு பாக்குற ஒருத்துறீங்கானா வணக்கம் தம்பியை பார்த்தது இல்லைங்களே அசல் ஆமாங்க வந்து ஒரு வாரம் ஆச்சுங்க எனக்கு இந்த அம்மன்னா ரொம்ப பிடிக்குங்க அதான் ஒரு காரியை கை கொண்டும்னு சொல்லி இந்த அம்மன் நினைச்சு தினம் மணி அடிச்சுக்கிறேங்க ஆனா இந்த அம்மனோட பார்வை தாங்க நம்ம மேல படவே மாட்டேங்கிறீங்க அவசரப்படாதீங்க தம்பி என் அம்மும் வாங்க மனசுருக்கி வேண்டுங்க நீங்க நினைச்சது நிச்சயமா நடக்கும் இத பாருங்க இந்த அம்மா கூட மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு நடக்குமா நடக்காதான் இருக்கிறாங்க இதுல ஒரு பூ எடுத்து கொடுங்க இல்ல வேற ஏதாவது குழந்தை கூப்பிட்டு எடுக்க சொல்லுங்க ஐயோ நானும் உள்ளத்தால ரொம்ப குழந்தை தானுங்க வளர்ந்துட்ட தம்பியோட ராசி உனக்கு வெள்ளப்பூ வந்திருக்குமா மூணாயிரம் ரூபாய் பணம் கட்டுனா தான் டீச்சர் வேலை கிடைக்கும்னு சொன்னேன் இப்ப இருக்கிற பண கஷ்டத்துல பணம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு பயந்துகிட்டு இருந்தேன் உனக்கு எந்த வகையிலயாவது பணம் வந்து சேரும் நீ தைரியமா வீட்டுக்கு போமா

சொந்த வைத்திருப்போரே அது இல்லாமல் வாடகைக்கு முடியிருப்போரே எங்களுடைய சாகச வேலைகளை இந்த ஊரிலே நடாத்தி காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம் கொட்டும் மழையானாலும் சரி கொடும் புயலானாலும் சரி துடிக்கும் ரத்தமானாலும் சரி கடிக்கும் நாயானாலும் சரி இடிக்கும் இடியானாலும் சரி எனக்கு பின்னால் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி

இன்னால வேற யாரும் இல்ல 1400 கடன் வாங்கிட்டு துண்ட காணோம் இருக்கான 100 ரூபாய் எல்லாம் அதுதான் இது

அவர் படிக்கலங்கிறதுனாலயே வாழ்க்கையில ஒரு டீச்சரை தான் கல்யாணம் பண்ணிக்க வேணும் ஒரு லட்சத்தோட இருந்தாரு நானும் ஒரு டீச்சரா இருந்ததுனால என்ன பொண்ணு கேட்டு வந்தாரு எங்க அம்மா அவர் படிக்கலங்கிறதுக்காகவே பிடிக்கலன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க அவர் படிக்கலன்னாலும் நான் படிச்சிருக்கேன்ல எனக்கு பிடிச்சிருந்தது இப்ப எங்க அம்மா இல்ல இறந்து போயிட்டாங்க என் மனசுல இருக்கிறத

அந்த அம்ச வேணும் உனக்கு சிக்க மாட்டேங்கிறா இருக்கிறது விட்டு பறக்கிறது அலையாத பேசாம இந்த பொண்ணையே கட்டிக்க வாங்க வாங்க நீங்களா உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்ல உள்ள வாங்க உட்காருங்க இல்ல பரவாயில்லைங்க இருங்க சாப்பிடுறதுக்கு இல்ல வேண்டாம் நான் சாப்பிட்டு தரேன் வந்தா உங்ககிட்ட ஒரு லெட்டர் வந்தது இப்ப நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் சம்மதம் வீட்டுக்கு வந்து பாருங்க

நான் சைக்கிள் ஓட்டி அது மூலமா வந்த வருமானத்துல கட்டினேன் உங்களால முடிஞ்சா நான் நல்லவங்கிற விஷயத்த அவகிட்ட சொல்லுங்க அதுக்காக நான் தான் ராத்திரி பகலா சைக்கிள் ஓட்டி அது மூலமா வந்த வருமானத்துல அந்த பணத்தை கட்டினங்கிற விஷயத்த சொல்ல வேண்டாங்க எப்போ உங்க தங்கச்சி நான் நேசிக்க ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறம் இந்த லெட்டர் போட்டோ என்கிட்ட இருக்கிறது நியாயம் இல்லைங்க பாருங்க I'm sorry, அம்சவணி என்னக்கா இங்க வா யார் வந்துட்டு போறாங்கன்னு தெரியடா யாரே என்கூட சேர்ந்து வச்சு பார்க்கணும் ஆசப்பட்டியோ அபரதா நீ ரெண்டு குடிச்சு வெச்சวะ நமக்கு புரிஞ்சவங்கல கல்யாணம் பண்ணிக்கிறதே விட புரிஞ்சுகிட்டு புரிஞ்சிட்டவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுலடா வாழ்க்கையில சந்தோஷமே இருக்கு நாளைக்கு கடைசி நாள் திருவிழா அந்த திருவிழாவல உன் மனசுல இருக்கத அவர்கிட்ட சொல்லிடு அது ஒரு நல்ல முடிவாrkட்டோ